Hi hello guys, welcome back to SelvaShalu vlogs. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து என்ன vlog பார்க்க போறோம்?
உங்க அத்தை வீட்டுக்கு
விருந்துக்கு போறோம். இதுக்கு முன்னாடி விருந்துக்கு போனோம். ஆனா வீடியோ எல்லாம் எடுக்க முடியல. இந்த டைம் வந்து வீடியோ எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்க அத்தை நிறைய செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு அதெல்லாம் சொல்லியிருக்கு.
<laughs> அப்படிலாம் இல்லை, எங்க அத்தை உண்மையாவே நல்லா செய்வாங்க நான்வெஜ்லாம். போயிட்டு இன்னைக்கு ஒரு புடி
பார்க்கலாம், பார்க்க தானே போறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஷாலினி அவங்க அத்தை வீட்டுக்கு வந்துட்டோம். சரி ஃபர்ஸ்ட் டைம் போறோம்னு சொல்லிட்டு சும்மா வெறும் கை போகக்கூடாதுன்னு பழம் பூ எல்லாம் எடுத்துட்டு போறோம். பாருங்க எவ்வளோ சந்தோஷம் பாருங்க அவங்க அத்தை வீட்டுக்கு போறதுக்கு. நீ பார்த்து ஏன் வீடு மறந்து போச்சோ?
எங்க வந்திருக்கீங்க? எதுக்கு? அதுக்கு பேர் இல்லையா?
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு? கிளம்பிருந்தா.
உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவுல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறேன்.
அப்படி சொல்லுங்க.
என்ன போட்டிருக்கோம்? Also known as தனியா is annual head family.
கருவேப்பிலைக்குண்ணா இங்கிலீஷ்ல curry leaves.
Aha,
Curry leaves. Curry leaves.
2 hours later.
Fish fry ஆகுதா?
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
என்ன மேல அடிக்க போதுடா?
எனக்கு குட்டி பீஸ்.
பவித்ரா அல வையம்மா.
உட்காந்து சாப்பிடு நீ.
மஞ்சள் கலரா இருக்குது. தெரியல, அவதான் பண்ணா.
ரொம்ப மஞ்சள் பிடிக்கும்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
வைக்கவா லெக் பீஸ்? லெக் பீஸ் வைக்கவா?
சரி, இந்த
எப்படி உப்பு எல்லாம் இருக்குதான்னு பாத்துருங்க.
போதும்.
என்னடா பிரியாணி வைக்கவாடா?
தருண் வாடா. என்னது? நண்டு.
சாப்பிட்டு வச்சுக்கோங்க. வைக்கட்டுமாம்மா?
கடவுளே, எத்தனை ஆண்டுகள் அங்காமா நினைக்கிற.
ஃப்ரெண்ட்ஸ், விருந்துக்கு போன இடத்துல வந்து எல்லாமே செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்ச உடனே விருந்துக்கான மொய் பணம் அதெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிக்கின்னு நாங்கள் பேக்கேஜ்லாம் பண்ணிக்கின்னு கிளம்பிட்டோம்.
என்ன 2 மணி சங்கம் இவ்வளோ சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
சரி சரி வாங்க, ஆளுக்கு ஒரு கை பிடிங்க.
எதுக்கு ஆளுக்கு ஒரு கை? என்ன அடக்கம் பண்ண போறியா? சோறு போட்டு எங்களை இலை எடுக்க தெரியாதா? எந்திரிச்சு கை கழுவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SelvaShalu vlogsஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து என்ன கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் வீடியோஸ் போடுறோம்.